ஆனா அதாவது இதை பத்தி ஒரு கருத்து சொல்ற கொடுத்திருக்க தகுதி இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இல்லை ஒரு பக்கம் சேகர்பாபு அவங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு போய் ராமாயண புத்தகத்தை பரிசா கொடுக்கிறார் நாம பார்த்தோம் அதாவது படிப்பது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோயில் சொல்ற மாதிரி திமுக காரங்க பரிசு கொடுக்கறது ராமாயணம் ஆனா எத்தனை கோயில் அடிச்சாங்க ஆட்சிக்கு வந்த புதுல எத்தனை கோயில் அடிச்சாங்க எத்தனை கோயிலுக்கு தொந்தரவு கொடுத்தாங்க அது மக்களுடைய கொந்தளிப்பு காரணமா கோயில் அடிக்கிறத நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அதனால அந்த இடிக்கிறத பத்தி எல்லாம் ஒருவருக்கு தகுதி இல்லை என்றால் உதயநிதி ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் தகுதி இல்லை அதே நேரத்தில் இந்த ராமர் கோவிலை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியுது பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்து யாரும் கட்டலீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இத்தனை ஆளு ஆண்டு காலமாக நடந்த வாதத்தின் அடிப்படையில் ஒரு கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் யுனானிமஸ் வர்டிக்ல இஸ்லாமிய நீதிபதி இருக்கக்கூடிய பெஞ்சில் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் அதுக்கு அனுமதி கொடுத்து எங்கே ராமர் கோவில் கட்டப்பட வேண்டும் எங்கே மசூதி கட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதலின்படி இன்னைக்கு ராமர் கோவில் கட்டியிருக்கேன் உங்களுக்கு தெரியும் முதல் இன்விடேஷன் கொடுத்ததே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தான் முதல் இன்விடேஷனே அந்த ராமர் கோவிலுடைய போர்டு போய் கொடுத்தாங்க குறிப்பாக அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் செரிமணிக்கு அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவங்க கொஞ்சம் ஹிஸ்ட்ரி அப்டேட் பண்ணிக்கணும் என்ன நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நடக்குது முதல்ல ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கணும் அதனால் பேசுவதற்கு வாய் இருக்குது என்பதற்காக பேசுனாங்கன்னு என்ன பதில் சொல்கிறதுங்க நான்